முந்தா நாள் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேங்க. அவங்க ஃப்ரெண்டு வீடு எங்கள் கிராமத்தில் தூரம் இருந்துச்சு. ஏன்னா அவங்க வீட்டை சுற்றி வெறும் காடாக இருக்கும். அங்கே வீடு கட்டிக்கிட்டு அங்கேயே இருக்காங்க. போனேன், பார்த்தேன். சோறு சோறு சாப்பிடு சாப்பிடுனாங்க. நான் முத முதல்ல வேணாமுன்னேன். அப்புறம் சரி கொஞ்சமாக போடுங்கன்னேன். போட்டு சாப்பிட்டேன். அப்புறம் திரும்ப போட்டேன்னாங்க. சரி போடுங்கன்னு ரெண்டு தடவை மூணு தடவை வாங்கிட்டேன், சாப்பிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உட்காந்து கதை பேசுனான். அப்போ வந்து அவன் சொல்கிறான், முந்தா நாள் முத நாள் எங்கள் வீட்டில் பாம்பு பூந்துருச்சுடா அப்படின்னா. ஆமாம், அதுக்கு நான் கேட்டேன், ஆமாம் பாம்பு பூந்து என்ன பண்ணீங்க அப்படின்னு. நாங்கள் உடனே வெளியே வந்துட்டோம் அப்படின்னா. ஏன்னா வெளியே வந்துட்டீங்க அப்படின்னு. அப்படின்னா வீட்டில் பாம்பு தான் ப பயமாக இருக்காதா? பாம்பே கண்டா படையை நடுங்கும்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்துட்டான். அதுக்கப்புறம் ஆளை கூட்டி வந்து வீட்டில் போய் சூ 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 சூன்னு ஓட்டி விட்டு வெளியே ஓடி போச்சான். ஏன்னா அதுக்கு எனக்கு ஏன்டா அப்படி செஞ்சீங்க அப்படின்னு, முன்ன எப்படி செய்யணும்னு என்ன கேட்டான். நான் அதுக்கு சொன்னேன், பாம்பு வந்துட்டு இருக்கும்போது நீங்கள் சோறு தண்ணின்னு வச்சுக்கோங்க, அந்த சோத்தாலே அப்படி விசிறி விட்டோம்னு வச்சுக்க, அந்த சோத்தை வந்து பாம்பு பொறுக்கிக்கிட்டு இருக்கும், அப்படியே தின்னுட்டு இருக்கும். தின்னுட்டு இருக்கும்போது பெரிய துப்பட்டி இருக்கிற போர்வை, நம்மளாம் பனிக்காலத்தில் குளிர்ச்சுன்னா போத்திக்க முடியல போர்வை, அந்த போர்வை எடுத்து எட்ட இருந்துக்கிட்டு, ஏன்னா எட்ட இருந்துக்கிட்டு இது மாதிரி பிடிச்சோம்னு வச்சுக்க, இப்படி எட்ட இருந்து கைப்படாமல் எட்ட பிடிச்சிக்கணும். பிடிக்கும்போது அது வந்து உசு உசுன்னு இதில் அப்படி கொத்தும். கொத்தும் போது அதில் பல்லு மாட்டிக்கும், துணியில் பல்லு மாட்டிக்கும். பல்லு மாட்டிக்கிச்சுன்னா அப்படியே போட்டுடணும் கொண்டு போய். அப்படியே போட்டோம்னா அதில் உள்ளே சுற்றிட்டே கிடக்கும். அதுக்கப்புறம் பெரிய துரட்டி இருக்குல்ல, துரட்டி, அதை துரட்டி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. கொக்கி இருக்குல்ல கொக்கி, அந்த கொக்கி எடுத்து போய் அழுங்காமல் கொண்டு போய் காட்டில் விட்டுட்டோம்னா அது ஓடி போயிருங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். சரி ரைட்டு, இது மாதிரி சரின்னு சொல்லிட்டாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.